வணக்கம் நண்பர்களே, வழமை போல ஒரு குட்டி கதையோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உண்மையிலேயே நாங்கள் ஒரு விடயத்தை செய்வதற்கு முன்பு அதனை நன்கு ஆராய்ந்து செய்ய வேண்டும். நாங்கள் ஒரு செயலை இன்னொருவரிடம் செய்வதற்காக ஒப்படைக்கும் போது அந்த செயலை செய்வதற்கு குறித்த நபர் தகுதியானவரா, அவரால் அந்த வேலையை செய்து முடிக்க முடியுமா, அது அவ்வாறு செய்யப்பட்டாலும் நேர்த்தியானதாக அமையுமா என பல்வேறு கோணங்களிலே நாங்கள் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்து செயற்படாவிட்டால் அது முட்டாள்தனமான காரியமாகத்தான் முடியும். இதனை ஒரு குட்டி கதையூடாக உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என நினைக்கிறேன். ஒரு தோட்டத்தில் நிறைய குரங்குகள் இருந்தன. பல வருடங்களாக அவை அங்கேயே இருந்ததால் தோட்டக்காரனுக்கும் அந்த குரங்குகள் நண்பர்களாகவே இருந்தன. தோட்டக்காரன் செய்யும் ஒவ்வொரு காரியங்களை பார்த்து பார்த்து குரங்குகளும் அவற்றினை செய்து விளையாடும். போலச் செய்தல் என்பது குரங்கினுடைய இயல்பு அல்லவா? அவ்வாறுதான் இந்த குரங்குகளும் தோட்டக்காரன் என்னென்ன செய்கிறாரோ அதையெல்லாம் தாங்களும் செய்யும். இந்த இடத்தில் தொப்பி வியாபாரி கதை ஞாபகத்திற்கு வருகிறது. அதே போலத்தான் இந்த குரங்குகளும். ஒரு முறை தோட்டக்காரன் பக்கத்து ஊருக்கு போக வேண்டி இருந்தது. நான் ஊருக்கு போகும் காலத்திலே இந்த தோட்டத்திற்கு யார் தண்ணீர் ஊற்றுவது? அப்போ அந்த தோட்டக்காரனுக்கு ஒரு ஐடியா தோன்றியது. ஆகவே இந்த குரங்குகள் தான் செய்வதையெல்லாம் பார்த்து அப்படியே செய்கின்றன அல்லவா? ஆகவே இந்த தோட்டத்திற்கு தண்ணீர் ஊற்ற இந்த குரங்குகளை நாங்கள் பொறுப்பாக நியமிக்கலாமே என்று யோசித்து பார்த்தானாம். சரி, அந்த குரங்குகளை அழைத்து இந்த விஷயத்தை அவன் சொன்னான். குரங்குகளுக்கு நல்ல சந்தோஷம். ஆனால் அவற்றிற்கு ஒரு பிரச்சனை, எந்த செடிக்கு எவ்வளவு தண்ணீர் ஊற்றுவது என்று அவைக்கு தெரியவில்லை. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. வேர் பெருசா இருந்தா நிறைய தண்ணீர் ஊத்துங்க, சின்ன வேரா இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துங்க என்று அந்த தோட்டக்காரன் யோசனை சொன்னானாம். இவ்வாறு அவன் சொல்லிவிட்டு வெளியூருக்கு போய்விட்டான். வெளியூர் போய் திரும்பி வந்த தோட்டக்காரனுக்கு அங்கே பெரிய அதிர்ச்சி தான் காத்திருந்ததா. என்ன அதிர்ச்சி என்று சொன்னால், அத்தனை செடிகளும் பிடுங்கி எறியப்பட்டு காய்ந்து போய் கிடந்தன. என்னாச்சு என்று ஆச்சரியத்தோடும் அதிர்ச்சி நிரம்பவும் கவலையோடும் கேட்டானாம் தோட்டக்காரன். அதற்கு இந்த குரங்குகள் என்ன பதில் சொல்லிச்சு தெரியுமா? வேடிக்கையாக பதில் சொல்லிச்சான். வேர் பெருசா இருக்கா சின்னதா இருக்கா என்று பார்க்கறதுக்காக நாங்க செடி எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி பார்த்தோம் என்றன அந்த குரங்குகள். இதை போல தாங்க புத்தி இல்லாதவர்களிடம் பொறுப்பை கொடுக்கிறது புத்தி இல்லாத செயல். அதனால தான் இதை வள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறார்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். அதாவது ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை நன்கு ஆராய்ந்து பார்த்து அதற்கு பின்னர் தான் அந்த காரியத்தை அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு சரியான பாடத்தையும் சரியான நேரத்தில் சரியான ஒரு தகவலையும் தந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு குட்டி கதையூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.